இப்ப நான் மூளையினுடைய மூன்று இலக்கணங்களை சொல்லுகிறேன் இதை சொல்லி நிறைவு செஞ்சலாம் அண்ணா இன்னைக்கு காலையில் என்ன சாப்பிட்டீங்க தோசை அண்ணன் இன்னைக்கு காலையில் என்ன சாப்பிட்டீங்க தோசைன்னு சொல்லிட்டார் இப்ப அண்ணனை பார்த்தனா போன மாசம் பன்னெண்டாம் தேதி மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னா ஏ பாழா அப்படின்னு சொல்லுவார்ல இன்னைக்கு காலையில் சாப்பிட்டா ஞாபகம் இருக்கும் இப்ப நம்ம பேர் நமக்கு மறந்துடுமா திடீர்னு யாரையாவது கூப்பிட்டு ஏ எனக்கு பேர் வச்சு ரொம்ப நாள் ஆச்சுடி பேர் என்ன சொல்லுன்னு கேட்குமா கேட்க மாட்டோம் இப்போ இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச போனோம் உங்க வீடு உங்களுக்கு மறந்துடும் ஐயோ எங்க வீட்டு அட்ரஸ் மருந்து போச்சு நேரம் சொல்லிங்களா அப்போ நம்ம மூலையினுடைய முதல் ஆற்றல் என்ன தெரியுமா எதை சேவ் பண்ணணும் எதை எரேஸ் பண்ணணும் இன்னைக்கு சால்ல சாப்பிட்ட ஞாபகம் இருக்கு ஒரு வாரம் கழிச்சு இதுவும் மறந்துடும் அப்போ நம்ம மூலையினுடைய முதல் ஆற்றல் என்ன சேவ் பண்ணும் எரேஸ் பண்ணணும் எதை சேவ் பண்ணிக்கணும் எதை எரேஸ் பண்ணணும் ரெண்டாவது ஆட்சியில் என்ன தெரியுமா நம்ம மூளைக்கு இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா கம்ப்யூட்டரை விட நம்ம மூளை தான் ஸ்பீடு பொய் சொல்லல அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லவா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா கம்ப்யூட்டரை விட நம்ம மூளை தான் ஸ்பீடு அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லவா ஒரு பெரிய ரோடு இந்த பக்கம் ஒரு டெய்லர் கடை அந்த பக்கம் இருந்து ஒருத்தன் பைக்கில் வரான் இந்த டெய்லர் கடைக்கு நேராக நிற்கிறான் க்ராஸ் பண்ணி வரல அங்கே நின்று இந்த டெய்லரை பார்த்து ஹலோ அப்படிங்கிறான் உன்ன இந்த டெய்லர் சொல்கிறான் அடுத்த வாரம் கொடுத்துட்றேன்றான் இவன் போயிட்டான் உங்களுக்கு என்ன புரிஞ்சிச்சு இவன் ஏதோ துணி கொடுத்துக்கிறான் அதை கேட்குறான் அது இன்னும் தைக்கல அர்த்தம் இதோ ஒன்று ஒரே கான்வர்சேஷன் தான் ஹலோன்னா அவன் அடுத்த வாரம் இவன் இறங்கி நின்று நான் துணி கொடுத்தனே தச்சுட்டிங்களான் கேட்கல அவன் ஓ துணியை கேட்குறீங்களா அது இன்னும் தைக்கணும்னா சொல்ல இவன் அங்கே வந்து நின்ன உடனே அவன் மூளை இங்க துணியை கொடுத்துருக்க கேளுன்னு சொல்லி அவன் அலோன்னு சொல்லி அவன் துணியை தான் கேட்குறான்னு சொல்லி அடுத்த வாரம் கொடுத்துட்றான் இதெல்லாம் எவ்வளோ நேரத்தில் இருந்துச்சு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் அவ்வளோ ஸ்பீடு நம்ம மூளை அப்ப நம்ம மூளைக்கு இருக்கிற முதல் ஆற்றல் என்ன சேவ் பண்ணும் ரேஸ் பண்ணும் ரெண்டாவது ஆற்றல் என்ன ஸ்பீடு மூணாவது ஆட்சியில் என்ன தெரியுமா இதோ ரொம்ப முக்கியமானது ஒன்ஸ் உங்கள் மூளைக்கு நீங்கள் ட்ரைனிங் கொடுத்துட்டீங்கன்னா நீங்களே தப்பு பண்ண சொன்னா கூட அது தப்பு பண்ணாது அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவா சர்க்கஸ்ல இந்த கடைசி காட்சி ஒன்று காட்டுவோம் பார்த்தீங்களா ஒரு ரவுண்ட் இருக்கும் அதில் ஒரு பொண்ணு இருக்கும் அந்த ரவுண்ட் அப்படியே சுற்றும் இங்கேருந்து கண்ணை கட்டினு ஒருத்தன் கத்தி அடிப்பான் அந்த பொண்ணு மேலே படாமல் அந்த பலகையிலேயே படும் இப்படி ஒன்று பார்த்துருக்கோம்ல ஒரு சர்க்கஸ்ல இந்த கத்தி அடிக்கிறவனுக்கும் அந்த பொண்ணுக்கும் தகராறு ஆயிடுச்சு இந்த பொண்ணு எப்படியா கொலைப்பண்ணுன்னு முடிவு பண்ணிட்டான் வெளியே கொலை பண்ணால் அது மர்டர் அஃபன்ஸ் அதனால் கத்தி அடிக்கும்போது மாற்றி அடிச்சுட்டா பை ஆக்சிடென்ட் சொல்லுவாங்க இவ்வளோ நாள் ஒழுங்காக அடிச்சாரு சார் ஏதோ மாற்றி அடிச்சான்னு சொல்லுவான்ட்டு இன்றைக்கி அந்த பொண்ணை கொலை பண்ணுறதுன்னு முடிவு பண்ணிட்டான் பத்து கத்தி அடிப்பான் ஒம்போது கத்தி ஒழுங்காக எடுத்துட்டு பத்தாவது கத்தியை மாற்றி அடிச்சு அந்த பொண்ணை கொலை பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டான் சர்க்கஸ் நாள் வந்துச்சு அந்த பொண்ணை இன்றைக்கா வச்சு சுற்றினே இருக்குது ஒம்போது கத்தி கரெக்டாக வச்சுட்டான் பத்தாவது கத்தியை வேணுகிட்டே அப்படி கொஞ்சம் கையை அப்படி மாற்றி அடித்தான் அந்த கத்தியும் அவ மேலே படாமல் பலக மேலே தான் பட்டுச்சு ஏன் தெரியுமா தொடர்ந்து பயிற்சி கொடுக்கப்பட்ட இந்த மூளை மனசு தப்பு பண்ண சொன்னா கூட பண்ணலை ஆக நம் மூளைக்கு இருக்கிற முதல் ஆற்றல் சேவ் பண்ணும் எரேஸ் பண்ணும் ரெண்டாவது ஆற்றல் ஸ்பீடு மூணாவது ஆற்றல் ஒன்ஸ் ட்ரைனிங் கொடுத்தா மாறவே மாறாது இந்த இலக்கணம் இங்க இருக்கிற எல்லாருக்கும் போதும் எல்லா மூளைக்கும் போதும் நம்ம எல்லார் மூலக்கு இந்த இலக்கணம் இருக்கு இந்த இலக்கணத்தை காப்பாற்றுகிறவர்கள் ஜெயிக்கிறார்கள் அந்த இலக்கணத்தை தெரிந்து கொள்ள புத்தகத்தை வாசியுங்கள் நன்றி வணக்கம்